பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த தீவு ஒன்றில் ஈழத்தமிழர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை சட்டவிரோதமானது என நீதிபதி ஒருவர் கூறியுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த 80 வயது முதியவர் ஒருவரை கொலை செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 12 வயது சிறுமியொருவர் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் என்ன விதமான காலநிலை நிலவும் என்பது சம்பந்தமாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராயல் மெயில் நிறுவனம் தனியார் ஒருவருக்கு விற்கப்பட உள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. கிறிஸ்துமஸ் கால பகுதியில் என்ன விதமான காலநிலை நிலவும் என்பது சம்பந்தமான தகவல்களை மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் வெளியிட்டுள்ளது. கடந்த வாரமே அவர்கள் அறிவித்திருந்தவர்கள் கிறிஸ்துமஸ் கால பகுதிக்கான காலநிலையை தங்களால் முன்கூட்டியே கணிக்க முடியவில்லை என்றும் இன்று திங்கட்கிழமை அதனை வெளியிடப் போவதாகவும் கடந்த வாரமே அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையிலே நிலையான ஒரு காலநிலை நிலவும் என தங்களால் சொல்ல முடியாது என அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் மாறக்கூடிய ஒரு காலநிலை மட்டுமே நிலவும் எனவும் ஆங்காங்கே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பாக இங்கிலாந்தினுடைய வடக்கு பகுதியில் கடுமையான குளிர் நிலவும் எனவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட பனிப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது என காலநிலை அவதானிப்பு நிலையம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா காலநிலை சம்பந்தமாக வெளிவருகின்ற அறிக்கையில உறுதியாக இன்று மழை பெய்யும் அல்லது பெய்யாது என்று சொல்லி உறுதியாக அறிவிக்கப்பட்டாலுமே கூட அது கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இன்று மெட் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில் மாறக்கூடிய மற்றும் உறுதிப்படுத்தப்படாத காலநிலை நிலவும் என சொல்லப்படுகின்றது. எனவே கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில், அதாவது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரையான இந்த காலப்பகுதியில் உறுதியான ஒரு காலநிலை இருக்காது என சொல்லப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு பிரித்தானியாவினுடைய சில முக்கியமான வீதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மிக கடுமையான முறையில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. குறிப்பாக M3, M25 மற்றும் M53 ஆகிய தேசிய நெடுஞ்சாலைகளில் கடுமையான போக்குவரத்து இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பகல் 1 மணியிலிருந்து இரவு 7 மணி வரையான காலப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை 3 மில்லியன் கார்கள் இந்த குறிப்பிட்ட வீதிகளில் பயணிக்கும் என்று சொல்லி கணக்கிடப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை 3 மில்லியன் கார்கள் பயணிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3.7 மில்லியன் கார்கள் பயணிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது இந்த குறிப்பிட்ட வீதிகளில். எனவே M3, M25, M53 ஆகிய வீதிகளில் இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பயணம் செய்கின்ற நோக்கம் உங்களுக்கு இருந்தால் குறிப்பிட்ட இந்த நேரத்தை கவனிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். 80 வயது முதியவர் ஒருவரை கொலை செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 12 வயதுடைய சிறுமி ஒருவர் இன்று நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி லெஸ்டர்ஷயர் பகுதியில் இருக்கின்ற பிராங்க்லின் பார்க் என்று சொல்லப்படுற ஒரு பூங்கால வந்து 80 வயதுடைய முதியவர், அவர் இந்தியாவைச் சேர்ந்தவர், பிரித்தானியாவில் வசித்து வருபவர், 80 வயதுடைய முதியவர் ஒருவர் தன்னுடைய வளர்ப்பு நாயை கூட்டிக் கொண்டு வாக்கிங் போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து 4-5 சிறுவர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தி, குறிப்பாக அவர் மீது தங்களுடைய காலால் ஏறி விளக்கி அவரை கொலை செய்திருந்தார்கள். அந்த செய்தியை நாங்கள் அன்றே உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தோம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 18 வயதுக்கு குறைந்த 4-5 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே 15 வயது சிறுவன் ஒருவன் மீது ஏற்கனவே குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது 12 வயதுடைய சிறுமி ஒருவர் இன்று நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. 18 வயதுக்கு குறைந்ததன் காரணமாக அவருடைய பெயர் விவரங்களோ இதர விவரங்களோ வெளியிடப்படவில்லை. அவர் மீதான வழக்கு இப்பொழுது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அவர் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானியாவின் ரோயல் மெயில் நிறுவனம் தனியார் ஒருவருக்கு விற்கப்பட இருக்கின்றது. இதனை வாங்க இருக்கின்ற தனியார் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், செக் குடியரசு நாட்டைச் சேர்ந்த ஒரு பிரபலமான பில்லியனர் ஒருவர் ரோயல் மெயிலை வாங்க இருக்கின்றார். எவ்வளோ கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5.3 பில்லியன் பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்க இருக்கின்றார். இதற்குரிய ஒப்பந்தங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் போன்றவை இந்த வருடம் மே மாதமே நிறைவு செய்யப்பட்டிருந்தன. இருந்த போதிலும் கூட அரசாங்கத்தினுடைய அனுமதிக்காக காத்திருந்தார்கள். இப்பொழுது அரசாங்கம் அதற்குரிய அனுமதியை வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ரோயல் மெயில் இப்பொழுது செக் குடியரசு நாட்டைச் சேர்ந்த பில்லியனர் ஆகிய டேனியல் கிறிஸ்டின்ஸ்கி என்பவருக்கு விற்கப்பட இருக்கின்றது. இதனை வாங்குகின்ற அவருடைய நிறுவனத்தினுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா EP group என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ரோயல் மெயில் கடிதங்களை ஒழுங்காக விநியோகம் செய்வதில்லை என்றும் கடிதங்களை தொலைக்கிறார்கள் என்று சொல்லியும் அவர்களுக்கு குற்றப்பணம் அறவிடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான செய்திகளை ஏற்கனவே நாங்கள் வழங்கியிருந்தோம். இப்பொழுது புதிய முதலாளியிடம் ரோயல் மெயில் சென்று சேர இருக்கின்றது. எனவே இதன் பின்னராவது அவர்களுடைய சேவைகள் சரியாக இயங்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த தீவு ஒன்றில் ஈழத்தமிழர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை சட்டவிரோதமானது என நீதிபதி ஒருவர் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்து சமுத்திரத்தில் வந்து மாலை தீவுகளுக்கும் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தீவு ஒன்று இருக்கிறது.
டியாகோ கார்சியா என்றது அந்த தீவினுடைய பேர். அது வந்து நீண்ட காலமாக பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழே அந்த தீவு இருந்தது. உண்மையிலேயே வந்து மொரீசியஸ் நாட்டுக்கு சொந்தமானது அந்த தீவு. அந்த தீவை வந்து பிரித்தானியாவினுடைய வான்படையும் அமெரிக்காவினுடைய வான்படையும் தங்களுடைய இராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தி வந்தன. அங்கே விமான தளங்களை அமைத்து அந்த தீவை அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இந்த நிலைமையில் கடந்த 2021ஆம் ஆண்டு 16 சிறுவர்களை உள்ளடக்கிய ஈழத்தமிழர்கள் ஒரு குழுவாக அங்கே சென்று அந்த தீவுக்கு சென்று அகதி தஞ்சம் கோரியிருந்தார்கள். இந்நிலைமையில் அவர்களுடைய அகதி தஞ்சம் குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அவர்கள் வந்து மிக மோசமான முறையில் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த சிறைச்சாலை அது ஒரு திறந்தவெளி சிறைச்சாலை என்று சொல்லப்படுகிறது. அங்கே எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல், குறிப்பாக சிறுவர்களுக்கு தேவையான போதிய அளவு வசதிகள் எதுவுமே இல்லாமல் அவர்கள் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஈழத்தமிழ் குழுவினர் தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக உயிரை மாய்க்கின்ற நடவடிக்கைகளில் கூட அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு தீவிரமான முறையிலே தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். இந்நிலைமையில் பிரித்தானியாவில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவிக்கு வந்ததன் பின்னர் குறிப்பிட்ட அந்த தீவை மொரிசியஸிடமே திரும்ப ஒப்படைப்பதென தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அதற்கான ஒப்பந்தமும் போடப்பட்டு இப்பொழுது குறிப்பிட்ட அந்த தீவு மொரிசியஸ் நாட்டிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலைமையில் இந்த மாத தொடக்கத்தில், இந்த டிசம்பர் மாத தொடக்கத்தில் அங்கே குறிப்பிட்ட அந்த தீவிலே தங்கியிருந்த அத்தனை ஈழத்தமிழர்களும் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களிடம் வந்து தொடர்ச்சியாக விசாரணைகள், அவர்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கைகள் போன்றவை விசாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலைமையில் நீதிபதி ஒருவர் அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த ஈழத்தமிழ் குழுவினர் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை மிகவும் சட்டவிரோதமானது எனவும் அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே அங்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கவில்லை என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் நீதிபதி ஒருவர் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார் இன்று திங்கட்கிழமை. எனவே நீதிபதியால் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பானது அவர்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது, ஒரு சாதகமான முடிவாக பார்க்கப்படுகிறது. எனவே பிரித்தானிய மண்ணுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கும் அவர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை இங்கே கிடைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பு. நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.